Welcome back to Jegavaishu boutique. நம்ம Jegavaishu Boutique பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நம்ம தீபாவளியிலிருந்தே பார்த்தீங்கன்னா அடிதூளான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்மளோட Jegavaishu Boutique வந்து நாங்கள் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீக்கு நம்ம கிட்ட எப்பவுமே பார்த்தீங்கன்னா என்கொயரி இருந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப வந்து அக்கா இந்த சாரீ இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இப்போ திருப்பி நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ தான். இதில் வந்து கலர்ஸ் வந்து இப்போ நான் திரும்ப நிறைய ரீஸ்டாக் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட அதிகமாக கேட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த ஒரு ஒரு சாரீ வந்து இந்த மாதிரி ஒரு கலர், ஒரு ப்ளூ கலரில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட ரொம்ப அதிகமாக கேட்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த சாரீ இப்போ கொண்டு வந்திருக்கேன். இந்த இதுதான். ஸோ இந்த சாரீ தான் ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கலர். இந்த சாரீ நாங்கள் அதிகமாக போன டைம் நாங்கள் போடலை. அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அண்ட் மெரூனு, அதுக்கப்புறம் வந்து பிங்க் தான் அதிகமாக கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த பிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ அதிகமாக அது வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட கலெக்ஷன்ஸ் மட்டும் பீஸ் கொண்டு வந்திருக்கேன். லாஸ்ட்டாக இதுக்கப்புறம் நம்ம கிட்ட திருப்பி கிடைக்குமான்னு தெரியல. இந்த இதோட நாங்கள் இதோட இதோட ட்ரெண்டிங்கை முடிக்கிறேன் நான். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் கம்மி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். ஓ, இது வந்து ராமா ராமா கிரீன். இது வந்து உங்களுக்கு கிரீன் கலர். கிரீன் ப்ரைஸ் இப்போ நான் கொஞ்சம் லோ பண்ணியிருக்கேன் இந்த சாரியோடது. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ப்ளவுஸ் தான். எல்லாருமே வந்துட்டு ப்ளவுஸ்க்காக மட்டும்தான் இந்த சாரீ வந்து வாங்குறதுக்கு அவ்வளோ பேர் வந்து ஆர்வப்பட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த சாரீலாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இது மார்க்கெட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா அப்படி தான் போ அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நான் கூட இந்த ஒரு சாரீ இவ்வளோ ரேட்டில் இருக்கும் அப்படின்றதான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் போய் இந்த சாரீ நாங்கள் கொண்டு வந்தோம். கொண்டு வந்தோமே எனக்கே ஷாக் ஆகிட்டு, எதுக்கு இந்த சாரியை இவ்வளோ ரேட் போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் போட்ட ஃபஸ்ட்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா நினைக்கிறேன். ஐநூற்றி முப்பதா ஐநூற்றம்பது ரூபா போட்டிருந்தேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் கொடுக்க கிடையாது, அதுக்கு மேலே நான் கொடுக்க கிடையாது. அப்போ வந்து எனக்கு வந்து கிடைச்ச அமௌண்ட்டுக்கு வச்சு நான் வந்து ஒரு, அதாவது என்னுடைய செலவுகள் எல்லாமே போக நான் எப்பயுமே நான் ஒரு ரேட் வைப்பேன். ஸோ அதை தான் நான் வச்சுருந்தேன். ஐநூற்றி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், ஐநூற்றி முப்பதா ஐநூற்றம்பது சரியாக தெரியல, பார்த்தா தெரியும். இந்த சாரியோட இது நான் ரேட் நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கம்மி பண்ணேன், ஏன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பல்காக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாரீ வந்து அப்போ நான் எடுக்கும்போது ரொம்ப கம்மியாக எடுத்திருந்தோம். ஒரு டைமுக்கு மேலே பல்காக அதிக அதிகமாக நம்ம எடுக்கும்போது நமக்கு ரேட் நமக்கு நம்ம கொஞ்சம் அடித்து பேசலாம். அப்போ வந்து அவங்க ரேட் கம்மி பண்ணுவாங்க, ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹோ ஹோல்சேல் பொறுத்த வரைக்கும் பல்காக எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சாரீ வந்து கம்மியாக கொடுக்கலாம். ஆனால் என்னுடைய பட்ஜெட்டுக்கே என்னால் கம்மி பண்ண முடியுதுன்னா, நிறைய பேர் இதோட ப்ரைஸ் வந்து அவ்வளோ போட்டிருந்தாங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு டைமுக்கு மேலே எனக்கு இந்த சாரீ எனக்கு கிடைக்கவே இல்லை சொல்லப்போனால். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடத்துல நாங்கள் கேட்டு எல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட லாஸ்ட் ப்ரைஸ் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் கொடுத்தேன் இந்த சாரீ. அப்போ அவ்வளோ என்கொயரி எங்களுக்கு இந்த சாரீ. கரெக்டாக வந்து ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும்.
ஒன் மீட்டர் ப்ளவுஸுங்க இது. பார்த்தீங்கன்னா அப்போ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சாரீ நம்மக்கிட்ட ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னுமே இதோட சாரியோட மார்க்கெட் வந்து இன்னுமே ரேட் வந்து ரொம்ப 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 கம்மியாக கிடைக்குது. குவாலிட்டி மட்டும் மாறுது. சாரியில் பார்த்தீங்கன்னா சேம். ஆனால் நான் நானும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். நம்மளுடைய சாரியோடைய அந்த குவாலிட்டி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி நான் கொடுத்தனோ சேம் அதே குவாலிட்டி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ப்ரைஸும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது தான் நான் ஃபைனலாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் வந்து இப்போ நாங்கள் லாஸ்ட் டைம் இப்போ எடுக்கும்போது அதை விட இப்போ கம்மியாகவே எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நான் ப்ரைஸ் கூட கம்மி பண்ணிட்டேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன். சரி, பா பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வயலட் கலர் அண்டு க்ரீன் இருக்குங்க, ராமா க்ரீன் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் வச்சுருக்கேன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கேங்க. இதெல்லாம் சீக்கிரம் மூவ் ஆகிடும். ஏன்னா நானூற்றி ஐம்பது ரூபாங்கும் போது குவாலிட்டி ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் ரொம்ப முந்நூற்றம்பது இரநூத்தம்பது எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. குவாலிட்டி வைஸ் அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் வாங்கிட்டு சொல்லுங்கள், ஓகேவா? இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா பழைய நம்பருக்கு ஏன் நீ வந்து அப்பப்போ வந்து மெசேஜ் பார்க்குற பார்க்க மாட்ற, பேன் ஆயிட்டுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் எந்த வீடியோ நீ கொடுக்கல நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வீடியோ வந்து நான் தீபாவளிக்கு முன்னாடி, சரி நான் பொங்கலுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன். அது வந்து பேன் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அது ரெக்கவரி ஆச்சுங்க. ஆனால் நான் திருப்பி நான் கொடுக்கல. என்னன்னா அது வருது போகுது வருது போகுது அப்படியே இருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த நம்பருக்கான கரெக்டான விஷயம், அதாவது நமக்கு டெம்பரரியாக நமக்கு இந்த மாதிரி பேன் ஆகிட்டே இருக்கு இல்லையா, அது அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டெம் ஒரு டெம்பரரியாக நான் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். இந்த இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கன்னு கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பொங்கல் டைம்னாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து என்கொயரி அதிகமாகிடுச்சுன்னா அது வந்து எங்களுக்கு தீபாவளிக்கும் அப்படி தான் ஆச்சு. பொங்கல் எனக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேன் ஆகிறதுலாம் சகஜம் தான். ஆனாலும் நாங்கள் அதுக்கு ஒரு நம்பர் நான் கொடுத்துருந்தேன், இந்த நம்பருக்கு வந்துருங்க. அப்போ அப் அப்போதைக்கான பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் நம்ம காசு யாருடைய காசு நமக்கு வேண்டாம், கரெக்டான பொருளும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புது நம்பர் மாற்றிருக்க சொன்னோம் இல்லையா, அதுக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர் புரிஞ்சுட்டு இப்போ எல்லாம் மாறி வந்துட்டாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த புது நம்பருக்கெலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய நம்பருக்கெலாம் எனக்கு அவ்வளோ எனக்கு கான்டாக்ட் இருக்குது. அதில் அது சொல்லப்போனால் நம்ம பொட்டிக் நான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இதோட எனக்கு ரெண்டாவது நான் ரெண்டு நம்பர் நான் பேன் ஆகிடுச்சு. இது மூணாவது நம்பர் கொடுத்துருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அந்த நம்பர் கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிடச்சதுன்னா இந்த ரெண்டு நம்பரையும் டெம்பரரியாக, அதாவது எப்பயுமே வச்சுப்பேன், ரெண்டு நம்பரையும் வச்சுப்பேன். எக்ஸ்ட்ரா கூட ஒரு நம்பர் நாங்கள் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா என்கொயரி வந்து ஃபுல்லாக நமக்கு ஒரு நம்பருக்கு வரும்போது அந்த மாதிரி ஆகிடும். இதுவே ஒரு மூணு நம்பர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஓகே எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். இந்த புது நம்பர் இப்போதைக்கு நான் கொடுத்துருக்கேன், இதுக்கப்புறம் மாறாது, இந்த ஒரு நம்பர் தான் இருக்கும். பழைய நம்பர் ரெக்கவரி ஆயிடுச்சுன்னா அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நான் கொடுக்குறேங்க. ப்ளீஸ் வந்து யாருனாலும் நீங்கள் வந்து பழைய நம்பர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. Jegavaishu_Boutique நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மனசு இறங்கி இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Jegavaishu_Boutique த்ரீன்னு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இது எங்களுடைய மூணாவது நம்பர். ஸோ யாருக்காவது சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சாரீங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்பவும் வந்துட்டு கிராண்டாலாம் இருக்காது. ஆனால் அந்த ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா லுக்கே சூப்பராக இருக்கும். இது ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்குன்ற ஒரு சாரீன்ற மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ சாரீ வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட கேட்ட கலர்ஸில் மட்டும் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். சப்போஸ் இதில் கலர்ஸோடு நீங்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. கலர்ஸு எல்லாரோடைய கலர் எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு திருப்பி கூட நான் கொண்டு வர பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இதோடைய குவாலிட்டி இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர். எல்லோரும் இந்த ஒரு ப்ளவுஸ்க்காக தாங்க வாங்குவாங்க, எம்ப்ராய்டரி ப்ளவுஸ்க்காக தான் வாங்குவாங்க. ஸோ சீக்கிரம் வெயிட் பண்ணாமல் வந்துடுங்க. ஓகே, குவாலிட்டி வைஸ் நம்மக்கிட்ட எப்பயுமே மாறாதுங்க. நான் ஆரம்பத்தில் எப்படி எப்படி நான் கொடுத்துட்டு இருந்தேனோ அதே குவாலிட்டி தான். நீங்கள் வந்து இரநூத்தி ஐம்பதுக்கும் கிடைக்குது, ஐம்பது கிடைக்குதுன்னா அதெல்லாம் வந்து ஒரு பீஸ் கொடுக்க மாட்டாங்க, பல்காக எடுத்தால் மட்டும் தான் கொடுப்பாங்க. யோசிச்சுட்டு போய் அவங்களோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வாங்கி பார்த்துட்டு பேசுங்க குவாலிட்டி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து கலர்ஸில் வந்து ஒன்றையும் காட்டிடுறேன், ப்ளவுஸ் மட்டும் காட்டிடுறேன். லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் லைனிங் கொடுத்துட்டு நீங்கள் இந்த ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. போக போக இந்த இதுக்கப்புறம் இந்த சாரீ நம்மக்கிட்ட கிடைக்காது. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. Thank you, thank you so much.